ஆதார் சேவைக்காக ஆண்டு முழுவதும் அலைக்கழிக்கப்படும் பொதுமக்கள், உயர்நீதிமன்றம் புதிய உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். ஒரு குடிமகன் இந்திய நாட்டின் அனைத்து அடிப்படை தேவைகளையும் பெறுவதற்கு அவன் இந்தியாவில் வாழ்கிறான் என்பதை உறுதிப்படுத்த ஆதார் என்ற ஒரு விஷயம் மிகவும் முக்கியமான ஒரு ஆவணமாக உள்ளது. ஆம், பிறப்பு முதற்கொண்டு இறப்பு வரை இதுவே ஒரு பிரதான அடையாள அட்டையாக கருதப்படுகிறது. ஒருவரது மற்ற அனைத்து சான்றுகளும் இதை அடிப்படையாகவே கொண்டு வழங்கத்தக்கதாக உள்ளன. தேசிய அளவில் ஒரு அடையாள அட்டையாக கருதத்தக்க இந்த ஆதார் அட்டை பெறுதல் மற்றும் அவற்றில் ஏற்படும் பிழைகளை சரி செய்தல் போன்றவற்றிற்காக பொதுமக்கள் நீண்ட நாட்களாக அலைக்கழிக்கப்படும் நிலையே நிலவி வருகிறது. தங்களது ஒரு நாள் பணியையும் விட்டுவிட்டு இந்த ஆதார் சேவையை பெறுவதற்காக பொதுமக்கள் காலை முதலே நீண்ட வரிசைகளில் காத்திருக்கும் நிலையே உள்ளது. அவ்வாறு காலை முதல் காத்திருந்தும் செய்யப்படும் திருத்தங்களும் சில நேரம் சரியான முறையில் பதிவேற்றம் செய்யப்படாமல் மீண்டும் மீண்டும் திரும்ப வந்து அவற்றுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவது பொதுமக்களை பெரும் இன்னலுக்கும் மன உளைச்சலுக்கும் உட்படுத்தப்படும் செயலாக உள்ளது. இத்தகைய நிலையில் இந்த ஆதார் திருத்தம் சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தொடுக்கப்பட்ட வழக்கு பற்றியும் அதற்கு மாண்புமிகு நீதியரசர் வழங்கிய புதிய உத்தரவு குறித்தும் இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியைச் சேர்ந்த புஷ்பம் என்பவர். வழக்கின் சாரம்: மேற்படி நபரின் கணவர் முன்னாள் இராணுவ வீரர் சில மாத காலங்களுக்கு முன் இறந்துவிட்டதாகவும், அவருடைய ஓய்வூதியத்தை பெறுவதற்கு தான் விண்ணப்பித்தபோது அவருடைய ஆதார் அட்டையில் இருந்த பிறந்த தேதி சார்ந்த பதிவில் இருந்த குளறுபடியால் அதில் திருத்தம் மேற்கொண்டு சமர்ப்பிக்க கோரப்பட்டதாகவும், ஆனால் இது சம்பந்தமாக ஆதார் மையத்தில் பலமுறை விண்ணப்பித்தும் அத்திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை என்றும், எனவே உடனடியாக அதில் திருத்தம் மேற்கொள்ள உத்தரவிட்டு தனக்கு பணப்பலன்கள் கிடைக்க ஆவணம் செய்ய வேண்டும் எனவும் மனு செய்யப்பட்டிருந்தது. இம்மனுவை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் ஆதார் சேவையில் உள்ள குறைபாடு சார்ந்து பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகும் நிலை வருத்தம் அளிப்பதாக உள்ளதாக தெரிவித்து, அனைத்து தேவைகளுக்கும் அடிப்படை ஆவணமாக உள்ள இந்த ஆதார் அட்டை சேவை சம்பந்தமாக மாவட்டந்தோறும் ஆதார் சம்பந்தமான அனைத்து திருத்தங்களை மேற்கொள்ளத்தக்க ஆதார் சேவை மையங்கள் உருவாக்கப்பட்டு பொதுமக்கள் குறைபாடு களைய உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மக்கள் நலனில் மகத்தான பணியில் சட்டம் என்றும் துணை நிற்கும் என்றால் அது மிகையாகுமோ? That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.